அதே வழிவிடு, வாடி வாசலுக்கு வெளியே இருந்து புடி.
Super super super. விட்டா தம்பி, தம்பி விட்டுறாங்க. ஆறுமப்படி ஆறுமப்படி. Super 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 super. சரி மேடம். Super super madam.
Super, மாடு வெற்றி பெற்றது.
ஆறு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. எம் ஈஸ்வரி மாடு 500 போஸ் மாடு கிராமத்தின் சார்பாக ஒரு திரு அண்டா.
மாட்டுக்காரர் போ, பின்னால போ. மாட்டுக்காரர் பின்னால போ.
மாட்டுக்காரன் முதல்ல வெளியேற்று. மாட்டுக்காரன் இருக்கிற பிடிக்க முடியாது என்ற மாட்டுக்காரன் முதல்ல வெளியேற்றுக்கடா.
மாட்டுக்காரர் வெளியே வா. மாட்டுக்காரர் வெளியே வா.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
மாட்டுக்காரர் வெளியே வா. மாட்டுக்காரர் தொடங்குறாங்க. மாட்டு
மாடு பிடி மாடு.
போ.
10 வரைக்கும் எங்கேயாச்சும் போங்க. 10 வரைக்கும் எங்கேயாச்சும்.
வாடி வாசலுக்கு வெளியே இருந்த புடி.
பத்மினி வழங்கும் ஒரு சில்வர் கொடுப்பா. மாடு வெற்றி.
மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
மதுரை மாடல் சார்பாக ஒரு சிறு
சூப்பர் சூப்பர் சூப்பர்
மாடு வெற்றி.
மாட்டுக்காரர்
பரிசு அண்டா. கிராமத்தின் சார்பாக அண்டா. சூப்பர் ஆத்தா சூப்பரா. தேங்காய் தெரியுமா தூக்கு போட்டு அடிச்சு விட்டு போயிடுச்சு. ஆயிரா ஆயிரா.
Super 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 super.
மார்கவடி சங்கு நொண்டி பாரியா. சூப்பர் சூப்பர். ஒரு அண்டா, ஒரு அண்டா, ஒரு அண்டா, அண்டா.
ஏமா
விழாக்குழு சார்பாக ஒரு அண்டா. மாடு வெட்டி விட்டுருக்கு.
ஏமா
விழாக்குழு சார்பாக ஒரு அண்டா.
சூப்பர் பெற்றது.
மாடு ஆட்டா மாடு
வெளியிட சூப்பர் சூப்பர்.
மாட்டின் பேர் அதிரா.
மாடு சூப்பர், மாடு சூப்பர்
ஒரு விழாக்குழு சார்பாக ஒரு சேரு. மாடு
சூப்பர் சூப்பர்.
ஆறு வெற்றி பெற்றது. குறைச்சு கொடுத்துருது. எங்களை குடி
போடா.
ஆறுநூறு பாப்பா, ஆறுநூறு மாடு பாப்பா. மாடு ஆறு மணி ஆறு மணி ஆறு மணி மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
அண்டா கொடுத்துரு. ஒரு கூட கூட ஆறு மணி ஆறு மணி. விட்டா தம்பி, விட்டாத விட்டாத. மாடு பிடி மாடு. அந்த சிங்க மரக்கோயில் மரம் ஒரு 500 ரூபாய் ரொக்க பரிசு, ஒரு சேரு. விழாக்குழு சார்பாக ஒரு சேரு, ஒரு 500. பரவாப்பா.
இந்த மாடு
சார்பா அந்த மாடு ஒரு சேரு. விழாக்குழு சார்பாக ஒரு சேரு.
சரி.
விட்டாதப்பா விட்டாத. ஆறு மாடு பிடி மாடு. சிங்க குட்டி வர ஒரு சின்ன கொடுப்பா.
பேர் வந்துருவாங்க.
பத்மினியா பத்மினி வழங்க ஒரு சின்ன கொடுங்க.
அப்படி
மாடு பிடி மாடு.
புடிச்ச பரிசு வாங்கிக்க.
ஆளுங்க
ஒரு ஆள்.
ஒரு மாடு வெட்டி விட்டுறது, மாடு வெட்டி விட்டு எங்க சீனி பேனுப்பா, சீனி பேனு, சீனி பேனு. சிவா என்ற புதுத்தேவர் மகன். ஒரே அப்படி, ஒரே அப்படி. சூப்பர். விட்டாத, விட்டாத தம்பி, விட்டாத. ஆறுமை ஆறுமை ஆறுமை. விட்டாதப்பா தம்பி, விட்டாத. இன்னும் கொஞ்சம் தான். ஆறுமை. மாடு விடுமா, வாடா வாடா. சிங்க சிங்க மாடு பிடிமாடுவா. ஏ கேட்டு சின்ன மாடு தானே சொல்லுங்கண்ணே. ஒரு விழாக்குழு சார்பாக ஆறுமடா ஆறுமடா ஆறுமா. மாடு வெட்டி விட்டுருப்பா, மாடு வெட்டி விட்டுரு.
மாடு வெற்றி பெற்றது.
மரங்களா சாரப்பா மாப்பிடா. டங் டங் டங். ஓடுறா ஓடுறா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
சாரு யாருக்கும் இல்ல பரிசு, யாருக்கும் இல்ல தம்பி, யாருக்கும் இல்ல பரிசு. பொங்கல் மாட்டு நிக்குது சார். ஆறுமை ஆறுமை ஆறுமை.
ரெண்டு பேர், ரெண்டு பேர். கொம்ப பிடிக்கிறான் பாரு, கொம்ப பிடிக்கிறான்.
ஒரே ஆள், ஒரே விட்டா தம்பி, தம்பி விட்டாத, தம்பி விட்டாத. மாடு பிடிமாடு சேரு கொடுத்துருங்க.
கொம்ப பிடிச்சுன்னா வெளியே போயிருவேன்.
சாரு
இந்த மாடு சேரு
சேரு சேரு சேரு.
மாடு ஜெயிச்சிருச்சு. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க.
ஒரு சேரு நிலக்குள் சார், ஒரு சேரு.
என்னாச்சுடா
தம்பி விட்டாங்க, விட்டாங்க தம்பி.
மாவ மாடு சாப்பிடாம வந்திருக்கும் போல காலையில மாவம்.
நான் கிராமத்தின் சார்பாக ஒரு அண்டா, கிராமத்தின் சார்பாக அண்டா.
ஆமாடா, 7 பேர் பிடிக்கிறா. டேய் விடுங்க.
தம்பி அண்ணே அண்ணே பொங்கல் சொன்னா யாருக்கும் தராங்க தம்பி.
டேய் அடே
ஒரே புடியா, ஏ ஒரே புடி தம்பி, ஒரே புடியா. ஏ
ஏய் ஒரு
மாட்டுக்க தம்பி. ஏ யாரோ பங்கு பிடிச்சிருக்கிறா? யாருக்கும் பேசல, யாருக்கும் பேசல அண்ணே, யாருக்குமே பேசல.
ஏ கோர குளத்து மாடு, இந்த மாடை பிடிப்பது சேரு.
ஓ
ஏ டோக்கனுங்க, ஏ டோக்கனுங்க, ஏ கோர குளத்து மாடு, இந்த மாடை பிடிப்பது ஒரு சேரு.
யாருக்கும் பேசல. கோடக்குறை மாட்டியாரி கருப்பா மாடு தம்பி, யாருக்குமே பேசல. தாய் மாட்டுக்கு ஒரு அண்டா, கிராமத்தின் சார்பாக அண்டா. அவர்களது ஆயூர் ராயல் சண்டை கருப்பு மாடு,
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க.
மாடு வெற்றி பெற்றது.
வழி விடு, வழி விடு. அந்த மாட்டுக்கார மாட்டை கூட்டிப்போ.
சிவகங்கை சீமை
அவனை வெளியே கூட்டி போப்பா. அந்த காயம்பட்டவனை வெளியே புடிச்சுப்பா, புடிச்சுப்பா.
எஸ்பிகே தோட்டம். ஆயிரம் ஆயிரம். Super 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 super. மாடு தம்பி பட்டி ஜக்கம்மா கோயிலுக்காக கருப்பு மாடு வெற்றி பெற்றது. சார் மகன் எஸ்பி விஜய் மாடு. ஆறுமடா ஆறுமடா. Super super super.
யோ மாட்டுக்காரருக்கு வெளியே வா.
நல்லா வளர்த்திருக்காரு. ஆறுங்க ஆறுமை. அண்டா குட்டி மாடு வெற்றி பெற்றது. விருதுநகர் மாவட்டம் பெங்களூர் புதுப்பட்டி சுரேஷ் அவர்களின் மாடு. மாட்டின் பேர் கஜா.
மாட்டை புடிச்சிட்டு போ அப்படியே.
சூப்பரா சூப்பரா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. அந்த தம்பி
வழி விடு, வழி விடு.
ஒரு
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
விட்டுறாத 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 விட்டுறாத. இரு இரு. மாடு வெற்றி பெற்றது. அப்படியா
விட்டா விட்டுட்டா. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க, மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க.
குருவித்துறை கம்பம் என்கே ஆயிரம் ஆயிரம் super super மாடு வெற்றி பெற்றது.
Super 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 super. மாடு சூப்பர்.
தம்பி சந்தோஷம். ஐயனார் ஒரு அண்டா விட்டுருக்கு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
சார்பாக அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வெளியே.
ஒரு அண்டா கிராமத்தின் சார்பாக அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. விழாக்குழு சார்பாக கிராமத்தின் சார்பாக அண்டா. மாடு வெற்றி பெற்றது. அண்டா. ஒரு குடம், ஒரு குடம். சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாடு சூப்பர்.
ஒரு மகன் முருகை மாடு. மாட்டின் பேர் சிட்டுக்குருவி. 6 ரூபாய் ரொக்க பரிசு. ஒரு கிராமத்தின் சார்பாக ஒரு அண்டா.
மாட்டுக்காரர்
வேட்டை ஊரணி திருவட்டை ஐயனார் கோயில் மாடு. மாடு வெற்றி பெற்றது. சார்பாக அண்டா. கிராமம் சார்பாக அண்டாப்பா. ஒரு பெரிய அண்டா. மாடு வெற்றி பெற்ற அண்டா இருக்கும்.
மாட்டுக்காரர் பரிசு வாங்கிக்க.
மாடு அண்டா. கிராமத்தின் சார்பாக ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
விழா கமிட்டி கவனிங்க. கடைசி மாட்டுக்கு உள்ள போகாத, வழி விடு.
கோரக்குளம். அருமை அருமை அருமை.
ரெண்டு பேர், ரெண்டு பேர், ரெண்டு பேர்.
யாருக்கும் பிரைஸ் இல்லை, பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
யாருக்கும் பிரைஸ் இல்லை, பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஜிஆர் கார்த்தி மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.